கண்ணியமானவர்களே, எந்த வீட்டில் இந்த ஒரு அமல் நடைபெறுதோ அந்த வீட்டில் அல்லாஹ் தாலா பணத்தை தங்க வைக்கிறான், பரக்கத்தை அதிகப்படுத்தி தர்றான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன என்பதனை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது இதுவரையும் நாம் எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புதுவிதமான அரபி கிதாபுகளிலிருந்து எடுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு திக்ரு தான். இந்த ஒரு அமலை மட்டும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் தினம்தோறும் செய்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய ஃபாய்தாக்கள், பலன்கள் என்ன அப்படின்னா, நம்மினுடைய வீட்டில் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தை தந்து விடுவான். இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத், கடன் இருக்காது, வறுமை இருக்காது, குடும்பத்தில் எந்த விதமான கணவன் மனைவிக்கான பிரச்சனை இருக்காது. இன்னும் வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத்துகள், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், ஜின்களினுடைய சூழ்ச்சிகள் எதுவுமே இருக்காது. அல்லாஹு தாலா அனைத்தையுமே நீக்கி நம்மினுடைய ரிசுக்கில் அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். இப்படி நிறைய விஷயங்களை ஒரே ஒரு சின்ன திக்ரு பெற்று தருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான். இன்னும் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் செய்வதின் காரணமாக பல நன்மைகள் நம்மினுடைய வீட்டில் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீடு வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருந்தாலும் அல்லது ஒரு வாடகைக்கு ஒரு வீடு இருந்தாலும் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன்கள், இன்னும் வறுமைகள், இன்னும் ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அசலாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா நம்மினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத்துகள், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் தான். அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை அப்படியே அகற்றக்கூடிய ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வளமையாக தினந்தோறும் ஓதி வாங்க. ஒரு 3 நாட்கள் பாருங்கள், 4வது நாள் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய வீட்டில் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய செல்வத்தில் உங்களுடைய பணம் அதிகமாகும். உங்களினுடைய வறுமை பிரச்சனை நீக்கப்படும். இன்னும் உங்களுடைய ரிசுக் விசாலத்தன்மை ஏற்படும். உங்களுடைய உணவுகளில் அல்லாஹு தாலா அதிகமான விசாலத்தன்மை ஏற்படுத்துவான். இப்படி நிறைய மாற்றங்கள் உங்களினுடைய வீடுகளில் நடக்கும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் சஹாபாக்களுக்கு நபி அவங்க இந்த ஒரு அமலை செய்யுங்க அப்படின்னு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அமல் தான். இந்த ஒரு அமலை செய்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கின்றது. நிறைய மாற்றங்களை நிறைய பேர் கண்டிருக்காங்க. நிறைய உலமாக்களினுடைய ஆலிம்களினுடைய வீடுகளெல்லாம் போனீங்கன்னா இந்த ஒரு திக்கிரை வளமையாக வச்சுருப்பாங்க. வீடுகளில் நுழைஞ்சாலே, வாசல் படியில் காலை வச்சாலே இந்த ஒரு திக்கிரை ஓதாமல் நுழைய மாட்டாங்க. நிறைய ஆலிம்களை பாருங்கள், அவங்கள்ட்ட எந்த விதமான வசதியும் இருக்காது. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை கொடுத்துருப்பான், அவர்களினுடைய ரிசுக்கில் அதிகமான விசாலத்தன்மையை கொடுத்துருப்பான், இன்னும் அவர்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை கொடுத்துருப்பான். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இது போன்ற அமல்களை அவங்க தொடர்படியாக செய்கிறது தான். இது போன்று நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து செய்யுங்க. நிறைய பெண்கள் கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. என்னென்னா, என்னுடைய வீட்டில் எந்த பரக்கத்துமே இல்லை, என்னுடைய வீட்டில் ஒரே வறுமை பிரச்சனையாக இருக்குது, என்னுடைய வீட்டில் பலா முசீபத்துகள், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளாக இருக்குது, ஒரே பிரச்சனை வருது, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் சண்டை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் அல்லது உங்களுடைய குடும்பத்தார்கள் யாருக்குமே எந்த விதமான சண்டையுமே வராது. இன்னும் உங்களுடைய செல்வத்தில் குறைபாடே வராது, உங்களுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடே வராது. அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன, அது என்ன அப்படின்னு கேட்டால், தினம்தோறும் உழு செஞ்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு வீட்டினுடைய மூலையில், வீட்டுக்கு வீடு அப்படின்னா ஒரு 4 மூலை இருக்கும், அதில் ஏதாவது ஒரு மூலையில் நின்று கொண்டு பிஸ்மில்லாவோடு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னல்லாஹ யர்சுக்கும் மையஷாஉ பிகைரி ஹிசாப். இரண்டாவதாக யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் யா மாலிக யா ரஸ்ஸாக்கு யா காதிரு யா ரஸ்ஸாக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லாஹி யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லாஹி யா ரஸ்ஸாக்கு அல்லாஹு சமது யா ரஸ்ஸாக்கு என்று இதை ஓதி முடித்த பிறகு கடைசியாக 4ஆம் கலிமாவை ஓதிருங்க. தம்ஜீத் 4ஆம் கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹீ வ யுமீது பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஓதிட்டு பிறகு சலவாத்து ஓதிருங்க. ஏதாவது ஒரு சலவாத்து ஓதிருங்க. இப்படி ஒரு தொடர்படியாக ஒரு 3 நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய இல்லங்களில், உங்களுடைய வீடுகளில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இப்போவே உடனே இந்த ஒரு அமலை போய் தயவு செஞ்சு எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய வீடுகளில், அவர்களினுடைய இல்லங்களில் அல்லாஹ் தாலா அவர்களினுடைய பொருளாதாரத்தில் இன்னும் ரிசுக்கில் அதிகமான பரக்கத்தையும் விசாலத்தன்மையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.